தினமலர் பட்டம் இதழ் சார்பில் பதில் சொல் பரிசுவில் என்ற தலைப்பில் வினாடி வினா போட்டி ஆண்டுதோறும் பல்வேறு ஊர்களில் நடத்தப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி தியாகதுருகம் மவுண்ட் பார்க் மேல்நிலைப் பள்ளியில் வினாடி வினா போட்டி நடைபெற்றது. போட்டியில் 6ஆம் வகுப்பு முதல் +2 வரை பயிலும் 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். இவர்களுக்கு பொது அறிவு உட்பட 20 வினாக்கள் கேட்கப்பட்டு தேர்வு நடைபெற்றது. மாணவர்கள் பெற்ற மதிப்பெண்கள் அடிப்படையில் 16 மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். அவர்கள் 8 அணிகளாக பிரிக்கப்பட்டு போட்டியில் பங்கேற்றனர். இந்நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர்களாக தினமலர் நாளிதழ் புதுச்சேரி பதிப்பு வெளியீட்டாளர் கே. வெங்கட்ராமன், கள்ளக்குறிச்சி கலெக்டர் பிரசாந்த், ஆச்சார்யா கல்வி நிறுவனங்களின் தலைவர் அரவிந்தன், மவுண்ட் பார்க் குழும தாளாளர் மணிமாறன், பள்ளி முதல்வர் கலைச்செல்வி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். போட்டியில் பங்கேற்ற மாணவ மாணவியர் கேள்விகளுக்கு அசத்தலாக பதிலளித்தனர். 3 சுற்றின் முடிவில் விஷாலினி, பிரேமதி ஆகியோரின் டி அணி முதலிடம் பெற்றது. இதில் நாராயணமூர்த்தி, புகழ் ஞானவேந்தர் ஆகியோரின் அணி 2ஆம் இடம் பெற்றது. இதையடுத்து இரு அணிகளும் மாநில அளவில் நடக்கும் போட்டிக்கு தேர்வானது. வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு தினமலர் வெளியீட்டாளர் கே. வெங்கட்ராமன் பரிசு வழங்கினார். பங்கேற்ற அனைத்து மாணவர்களுக்கும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. போட்டியில் பங்கேற்ற அணியினர் பதில் கூறாக கேள்விகள் பார்வையாளர்களிடம் கேட்கப்பட்டது. அவர்கள் உடனே பதில் சொல்லி அசத்தினர்.
சிறுத்தை, படை சிறுத்தை, பனி சிறுத்தை ஆகிய 4 புலி இனங்கள் காணப்படும் ஒரே ஒரு மாநிலம் எது?
கொஸ்டினை புரிஞ்சுக்கோங்க. இந்த டைப் இருக்கக்கூடிய புலி வகை எல்லாம் இருக்கக்கூடிய மாநிலத்தின் பெயர் என்ன? ஸ்டேட். இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் எல்லை பிரச்சனை இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். ஆன்சர் இருக்கா? தமிழ்நாடு இல்ல. சைனா கூட பிரச்சனை கிடையாது. ஜம்மு காஷ்மீர், பாகிஸ்தான் கூட. நீங்க
Land of rising sun.
Arunachal Pradesh என்பது சரியான விடை. எல்லாமே பாசிங் கொஸ்டின் தான் ஆன்சர் பண்ணிருக்கீங்க.
நிறைய கொடுத்திருக்காங்க.
பேப்பர்ல விட்டீங்க. ஆமா, ரைட்.
No clue.
சொல்லுங்க. இல்ல.
Super. Team G. 16. Question 1, 2, 3.
இந்தியாவில் இல்லையா? பிரைன் லாரா வெஸ்ட் இண்டீஸ் என்பது சரியான விடை. வாழ்த்துக்கள்.
சிறப்பான இந்த திட்டம் உருவாக்கி இந்த போட்டிகள் ஏற்பாடு செஞ்ச அந்த போட்டிகளில் தேர்வு பெறும் மாணவ செல்வங்களுக்கு பரிசுகள் வழங்கும் தினமலர் பத்திரிகைக்கு என்னோட முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரு மிக முக்கியமான கல்வியில் அந்த சிலபஸில் இருக்கிற விஷயங்கள் தவிர்த்து அது இல்லாமல் அது கூடுதலாக மற்ற விஷயங்களும் தெரிந்து கொள்வது என்கிறது ஒரு மிக முக்கியமான விஷயம். அது அறிவியலை சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும், கலாச்சாரத்தை சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும், நம்மளோட வரலாறை சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி உள்ள அனைத்து விஷயங்களும் மாணவர்கள் அதுக்கு ஒரு கியூரியாசிட்டி இருக்க வேண்டும். புது விஷயங்கள் தெரிந்து கொள்வதற்கு ஒரு மோட்டிவேஷன் இருக்க வேண்டும். இப்ப தினமலரோட சப்ளிமெண்ட் நான் பார்த்தேன், பட்டம் சப்ளிமெண்ட் பார்த்தேன். அந்த பட்டம் சப்ளிமெண்ட் பல்வேறு விஷயங்கள் நம்மளோட வரலாறு சம்பந்தப்பட்டது, அறிவியல் சயின்ஸ் சம்பந்தப்பட்டது, நிறைய மாணவர்களுடைய கவனத்தை ஈர்க்கும் வகையில் ரொம்ப எளிதாகவும் அவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் சின்ன சின்ன ஆர்டிகல்ஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த ஆர்டிகல்ஸ் நீங்க படிச்சுட்டீங்கன்னா உங்களுக்கே அது தெரிவதற்கு கூடுதலாக அதுல என்ன அந்த ரிசர்ச் பண்றதுக்கு ஒரு மோட்டிவேஷன் உங்களுக்கு கிடைச்சிடும்.
எங்க ஸ்கூல்ல வந்து தினமுமே வந்து பட்ட இதழ் வந்து தினமுமே கிளாஸ்க்கு கொண்டு வந்து தருவாங்க. நாங்க எல்லாருமே ஷேர் பண்ணி படிப்போம். அதுல வந்து ஃபர்ஸ்ட் பேஜ்ல சின்ன சின்ன பாக்ஸ்ல வந்து அதிகமான நியூஸ்லாம் போட்டிருப்பாங்க. அந்த நியூஸ் எல்லாமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. இன்னைக்கு கொஷின் கேட்கும் போதும் அதுல இருந்த கொஷின்ஸ்லாம் எவ்வளோ தூரம் கேட்டிருந்தாங்க. எல்லாமே ஈஸியா இருக்கும். தினமும் அதை வாங்கி படிக்கணும். படிக்கும் போது அவங்க கேட்குற கொஷினுக்கு நம்மளால ஈஸியா ஆன்சர் பண்ண முடியும். இது படிக்கிறது வந்து தினமுமே நாங்க வந்து கொஷின்ஸ் அதுல இருக்கிறத நாங்க பேசிக்கா படிக்கிற மாதிரி படிச்சோம். அதுல இருந்து இன்னைக்கு கொஷின்ஸ்லாம் கேட்டிருந்தாங்க. அந்தந்த இயர், அப்புறம் வந்து அது எந்த ஸ்டேட்ல நடந்தது, அதுக்கான ஸ்டேட், அது எந்த பிளேஸ்ல கரெக்டா லொகேட் ஆயிருக்கு அப்படின்றதெல்லாம் இன்னைக்கு கேட்டிருந்தாங்க. இதுல வந்து ஈஸியா எங்களால ஆன்சர் பண்ண முடிஞ்சது. மோட்டிவபிளா இருந்துச்சு. இந்த மாதிரி இதுல செலக்ட் ஆகி வந்து பிரைஸ் வாங்குறதுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு.
8th standard படிக்கிறேன், பி செக்ஷன். நான் வந்து இந்த மவுண்ட் பார்க் ஸ்கூலில் தான் படிச்சுட்டு வரேன். இன்றைக்கி வந்து தினமலர் வந்து பட்டம் வந்து வச்சுருந்தாங்க. அதில் நானும் செலக்ட் ஆகியிருந்தேன். அதில் வந்து எல்லா கொஷினும் ரிஸ்க்காக இருந்தாலும் எங்களுக்கு அது வந்து நாங்கள் கொஞ்சம் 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 கொஞ்சமாக அந்த நாலேஜ்லாம் நாங்கள் கெயின் பண்ணிக்கிட்டோம். இதே மாதிரி வருஷம் வருஷம் எங்களுக்கு தினமலர் வந்து வச்சாங்கன்னா, தினமலர் இந்த பட்டம் போட்டி வச்சாங்கன்னா நாங்கள் இன்னும் எங்களோட நாலேஜை வந்து கெயின் பண்ணிப்போம். இந்த பட்டங்கிறது வந்து நார்மலாக நம்ம இப்போ இந்த பட்டம் பேப்பரில் நம்ம ஈஸியாக டேரெக்டாக வந்து நம்ம கெயின் பண்ணிக்கலாம். இதே நம்ம கூகுளில் போய் பார்த்தா அங்கே ஓடி ஓடி போய் தேடுறதை விட்டுட்டு தினமலரில் ஈஸியாக நம்ம டேரெக்டாகவே கெயின் பண்ணிக்கலாம். இதில் இதே மாதிரி இது பட்டம் வந்து டெய்லியும் எங்கள் டெய்லியும் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இதே மாதிரி வருஷம் வருஷம் வந்து போட்டி வச்சா நாங்கள் இன்னும் வந்து நிறையா நாலேஜ்லாம் கெயின் பண்ணுவோம்.
இங்கே வந்து பட்டம் பேப்பர்லாம் டெய்லி கொடுத்தாங்க. அதில் நிறைய நாலேஜ் நிறைய கெயின் பண்ணேன். இது வரைக்கும் கெயின் பண்ணாத ஃபுல்லாக கேதர் பண்ணி, எப்படிலாம் கேதர் பண்ணி எப்படிலாம் நம்ம நாலேஜ் கெயின் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய இது பண்ணேன். இதில் வந்து 1000 மெம்பர்ஸ் எழுதின எக்ஸாமில் நான் வந்து 16 மெம்பர்ஸில் ஒரு ஆளாக இருக்கிறது ப்ரௌடாக இருந்துச்சு. நியூஸ் பேப்பர் படிச்சது நிறைய வந்துச்சு. நியூஸ் பேப்பர் படித்து நிறைய கெயின் பண்ணேன். இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக நான் பார்க்குறேன். எனக்கு மை லைஃபுக்கு இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி.